Hi friends, welcome to Laksharvi Kitchen. நம்ம இன்னைக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு சிந்தாமணி சிக்கன் ஃப்ரை தாங்க பார்க்க போகிறோம். இது செய்யறது ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஒரு நாலஞ்சு பொருள் மட்டும் இருந்தால் போதும். நம்மளுக்கு கடையில் வாங்குற மசாலா தூள் எதுவுமே ஆட் பண்ணாமல் நம்ம சிம்பிளான ஒரு ஹெல்த்தியான ஒரு சிக்கன் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தட்லாம் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இதுக்கு மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். மண் சட்டி இருந்தது அப்படின்னா மண் சட்டி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மலாக எதில் சிக்கன் செய்வீங்களோ அதை எடுத்துக்கலாம். நான் இதுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். சிக்கன் வந்துட்டு முக்கால் கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். அந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அடுத்தது எண்ணெய் காஞ்சதும் கடுகு, அடுத்தது வரமிளகாய். வரமிளகாய் வந்துட்டு நம்ம அந்த விதையெல்லாம் உதிர்த்துட்டு அந்த காய் மட்டும் சேர்த்துக்கலாம். ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இப்போது மிளகாய் பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெயிலேயே வதங்கட்டும். அடுத்தது நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதெல்லாமே நல்லா வதங்கட்டும். அடுத்தது ஒரு பத்து பல் அளவுக்கு பூண்டு, இதை நம்ம பேஸ்ட்டாக அரைக்காமல் சும்மா கல் வச்சு தட்டி எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இஞ்சி சேர்க்க வேண்டாம், பூண்டு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த பூண்டோட பச்சை ஸ்மெல் ஃபுல்லாக வதங்கட்டும். அடுத்தது ஒரு தக்காளி, இதை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வதங்குற அளவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா குழஞ்சி வெந்து வரட்டும். இப்போ அடுத்தது நம்ம ஆல்ரெடி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்துட்டு சிக்கன் பொடி பொடியாக கட் பண்ணி இப்போ அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த தண்ணி வந்து சிக்கனில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாக இதில் அப்படியே விட்டு வரும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கணும் அப்படின்னா இது நல்லா வதங்கிடும். இப்போ அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம். சீரகம் வந்துட்டு நம்ம நைஸாக அரைக்காமல் சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து கையில் மட்டும் தேய்ச்சிட்டு சேர்த்துக்கலாம். அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாய் தூள் எடுத்திருக்கேன். இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி தக்காளி வதங்குறதுக்கு சேர்த்துருக்கோம். அதனால பார்த்துட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், அந்த சிக்கனில் எவ்வளோ தண்ணி விட்டு வந்திருக்குன்னு. நம்ம ஃபுல்லாக வாஷ் பண்ணிட்டு ட்ரை பண்ணிட்டு தான் போட்டோம். ஆனால் இருந்தாலும் சிக்கனில் நம்மளுக்கு தண்ணி விட்டு வரும்.
இப்போ சிக்கன் வந்துட்டு நம்மளுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இப்போ சிக்கன் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சிக்கன் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். இப்போ மூடி வச்சுட்டு சிக்கன் வெந்ததும் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக நம்மளுக்கு ட்ரை ஆகி நல்லா சிக்கனும் வெந்து வந்துருச்சு. இது பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் வந்துட்டு நம்மளுக்கு காரத்தை காரமாக இருந்தது அப்படின்னா காரத்தை கண்ட்ரோல் பண்ணும். ஏன்னா நம்ம வந்துட்டு வரமிளகாய் நிறைய சேர்த்துருக்கோம், அதனால காரமாக இருக்கும். இந்த காரத்தை கண்ட்ரோல் பண்ணும், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்தது ஒரு ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சிம்பிளான சிந்தாமணி சிக்கன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.